இல்லடா நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கீல்ல அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் தோணுது அதுக்காக தான்டா நீ எனக்கு ஒண்ணும் சும்மா தரலடா அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்கு இருக்குன்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல இங்க பாருக்கா சட்டம் இருக்கோ இல்லையோ நான் அப்பா சொத்துல பாதி உனக்கு கொடுத்துடலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அது இல்லாம அப்ப ஒரு முப்பது லட்சம் ரூபாய் வச்சிருக்காங்க அதுலயும் நான் பாதி கொடுக்கலாம்னு உனக்கு முடிவு பண்ணிட்டேன் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்பா இருந்தா கூட இந்த மாதிரி பண்ணிருக்க முடியாதுடா ம் இப்ப சொல்றண்டா குட்டி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு தம்பியா பறக்கணும்டா நாளைக்கே என்ன வர்றக்கா ம் சரிடா வாடா வீட்டுக்காரருக்கு ஒரு வார்த்தை சொல்லிருவோம் எங்க இடம் மட்டும் இல்லைங்க என் தம்பி பணமும் பாஞ்சு லட்சம் ரூபாய் குடுக்குறேன்னு சொல்லியிருக்கானுங்க அதாங்க அந்த சொத்துல பங்கு கேட்டமில்ல அதுதாங்க பாத்தீங்களா என்னோட திறமைய இல்லடா நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கீங்கள அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் தோணுது அதுக்காக தான்டா நீ எனக்கு ஒண்ணும் சும்மா தரலடா அப்பா சொத்துல பொண்ணுக்கும் பங்கு இருக்குல்ல வட தம்பி இப்பதான் வரையா ஆமாக்கா

கடனா ஏ என்னக்கா பேசுறேன் அப்பா உனக்கு அப்பா வாங்கின கடன் இருக்கலாம் நியாயம் அது என்னக்கா சொத்து இருந்தா மட்டும் பங்குக்கு வரீங்க இதுவே அப்பா கடன் பண்ணிருந்தா யாருமே காணாம போறது இல்ல ஏன் போன் பண்ணா கூட பாக்காம மாதிரி போறீங்க அந்த முப்பது லட்சம் ரூபாய் கடன் கூட உன்னோட கல்யாணத்துக்கு வாங்கினதான் உனக்கு வாங்கின நூறு பவுன் கௌரவ பொண்ணணும் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும்னு பார்த்து பார்த்து செஞ்சாங்க அப்பா ஆனா உன்னை படிக்க வச்ச அளவு கூட அப்பா என்ன படிக்க வைக்கல என்னையும் படிக்க வச்சிருந்தா நானும் எங்கேயோ போயிருப்பேன் இன்னைக்கு அந்த முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் நாப்பதாயிரம் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் எப்படின்னு பாக்குறியா அந்த ஒர்க் ஷாப்ல நான் செய்யற வேலை என் உடம்பு ஒத்துக்கலக்கா ஸ்பேனர் புடிச்சு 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 கழட்டி கழட்டி என் கையெல்லாம் வலி எடுக்குது உடம்பு வலி எடுக்கு நைட்டு போனா தூங்க முடியல அப்படியெல்லாம் வேலை செஞ்சு செஞ்சு யாரோ ஒருத்தருக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் அப்பா செஞ்சுட்டு போன ஒரே தப்பு இருக்கிறத வச்சு பிள்ளையில கல்யாணம் பண்ணணும் புள்ளையில வச்சு நல்ல பையனை செய்யணும் ஓடி ஓடி இந்த மாதிரி நகை வாங்கிடுறாங்க ஆனா கொஞ்சோடி நிலம இருந்தா உன் பிரஸ்டீஜ் போயிரு உம் அப்பாவோட சொத்து வரலாம் உன் பிரஸ்டீஜ் போயிரு பிரஸ்டீஜ்னு என்ன தெரியுமா பெத்தவங்களோட குடும்பமானத்தை காப்பாத்துறது புகுந்தல காப்பாத்துறதுதான் பிரஸ்டீஜ் பிள்ளையை ஒழுக்கமா வளர்த்திருக்காங்க நல்லா வேலை செய்யறாங்க எந்த ஈகோ எல்லாம் வளர்த்துருக்காங்கன்னு சொல்ற மாதிரி நீ வளர்ற பார்த்தியா அதாக பிரஸ்டிஜ் நம்ம குடும்பத்துக்கு நீ வர பிரஸ்டிஜ் நான் தெரியாமதான் கேட்கற அப்பா சொத்துல பங்கு கொடுக்கலீன்னு லட்சக்கணக்கான கேஸ் போட்டி இருக்கு ஆனா அப்பா வாங்குன கடனை கட்டுறதுக்கு தம்பி ஒத்துக்கமானிக்கிறேன் எனக்கு குடுக்க மாட்டேங்கிறான்னு நீங்க ஒரு கேஸ் ஒரு கேஸ் காட்டு பாப்போம் இருக்காது ஏன்னா இது சுயநலமா வாழ்ற பூமி இங்க நீ மட்டும் என்ன விதி விலக்கா இப்போ நாப்பது லட்சம் ரூபாய் சுத்தி உனக்கு தர ஆனா அந்த பாஞ்சு லட்சம் ரூபா கடன் உன்னால கட்ட முடியல இப்ப நான் போய் கட்டணும் நீ எப்படி ஆஸ்தியோட பாசோடு இருக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரிதான் நானும் என் குடும்பத்தோட ஆஸ்தியோட பாஸ்தோன்னு நினைக்கிறேன் அதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது என் குழந்தை நல்லா இருக்கணும் என் புருஷன் நல்லா இருக்கணும் என் மாமியார் மாதிரி இவ்வளவு தூரம் மாமியார் சந்தோஷப்படுவாங்க சந்தோஷப்படுவான்னு நீ கேட்டியே அம்மா சந்தோஷப்படுவான்னு கேட்டியா கேட்க மாட்டேன் ஏன்னா எப்ப நீ பிறந்த வீட்டை விட்டு தாண்டி வர்றையோ அப்பவே எல்லாத்தையும் மறந்துடுறீங்க நாங்க எதிரி ஆயிரம் உங்களுக்கு ஒவ்வொரு தீபாவளி ஒவ்வொரு ஆடி நோம்பி கடனை வாங்கியது உனக்கு செய்யறது இல்ல நாங்க தீபாவளி கொண்டாடுறோமோ இல்லையா நீங்களோட பாக்குறது இல்லையா இல்ல நான் தெரியாம தான் இந்த சொத்தை வாங்கித்தான் உன் வீட்டுல அரிசி வாங்கி போடணுமா ஏதேதோ பாஞ்சு லட்சம் ப்ராஜெக்ட் இருபது லட்சம் ப்ராஜெக்ட் நல்லா பீத்தினேன் அதுல எல்லாம் அரிசியை வாங்க முடியாதா அம்மாவையும் தம்பியும் கஷ்டப்படுத்தி அந்த சொத்தை வாங்கி தான் நீ அரிசி வாங்கி சாப்பிடணுமா உன்ன மாதிரி பொண்ணுகளை எல்லாம் பிறக்கும் போதே கள்ளி பழுத்தி கொண்டிருக்கணும் செய்ய மாட்டேன் ஆமா அப்பா சொத்துல மட்டும் பங்கு வேணும் ஆனா அப்பா அம்மா வாங்குன கடன்ல பங்கு கூடாது எவன் அந்த சட்டத்தை போட்டா சட்டத்தை மாத்துங்க அப்பா அம்மா சொத்துலயும் பங்கு கேக்கணும் அப்பா அம்மா சேர்த்து வைத்த கடன்லயும் பங்கு இருக்கணும் இருந்தும் அந்த சட்டத்தை போடுங்க இல்லைன்னா சூட்டி போட்டு போங்கயா உங்களுடைய லாபத்துக்காக நீங்க ஏதோ சட்டத்தை போட்டு போயிடுறீங்க ஆனா பாதிக்கப்படுறது எங்களை மாதிரி அழுகுதா நேத்து நீ சொன்னே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் என் கூட பிறக்கணும்னு நான் சொல்றேன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை மாதிரி ஒரு அக்கா என் கூட பிறக்கவே கூட